காலைதோறும் புதியவை. பிசாசின் தந்திரங்கள், மார்ச் 20. திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழிநரிகளையும் சிறுநரிகளையும் நமக்கு பிடியுங்கள். நம்முடைய திராட்சை தோட்டங்கள் பூவும் பிஞ்சுமாயிருக்கிறதே. உன்னத பாட்டு 2:15. நம் வீடுகளில் எலித்தொல்லை என்றால் பூனை வளர்க்கிறோம். கரப்பான் பூச்சி தொந்தரவு என்றால் பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கிறோம். திராட்சை தோட்டத்தை கெடுக்கிற குழிநரிகளையும் சிறுநரிகளையும் பிடிக்க கண்ணி வைக்கிறார்கள். இன்று திருச்சபையை கெடுக்கும் பிசாசின் தந்திரங்களை எப்படி நாம் ஜெயிக்கிறோம்? நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். ஏராளமான பூவும் பிஞ்சும் நிறைந்து திருச்சபையாகிய திராட்சை தோட்டம் உலகம் முழுவதும் வளர்ந்து வருகிறது. சபையை கெடுக்க சாத்தான் பலமுள்ள நரித்தந்திரங்களை கையாடி விசுவாசிகளை தன் பக்கம் ஈர்க்கிறான். அவனுடைய சதிதான் என்ன? உமது ஜனத்துக்கு விரோதமாக உபாய தந்திரங்களை யோசித்து உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறார்கள். சங்கீதம் 83:3. ஆதி இஸ்ரவேலர் போல எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவருடைய வழிநடத்துதலையும் அறிந்து அனுபவித்தவர்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறார்கள். சிலர் தங்களால் சாதிக்க முடியாத காரியங்களை குறித்து கவலைப்படுகிறார்கள். ஆண்டவருக்கென்று தங்கள் நேரத்தை கொடுக்க முடியாமல் உலக கவலைகள் அவர்களை நெருக்குகிறது. சொற்களின் மிகுதியால் பாவமில்லாமற் போகாது. தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். நீதிமொழிகள் 10:19. வீணான கிளவிகள் பேச்சை அப்புறப்படுத்த வேண்டும். தேவனால் கொடுக்கப்பட்ட பெரிதான ரட்சிப்பை குறித்த கவலை இல்லாமல் இருந்தால் தண்டனைக்கு எப்படி தப்புவோம்? எபிரேயர் 2:4. சாக்கு போக்கு சொல்லி அசட்டையாய் ஜீவிக்க கூடாது. சோதோம், கொமோரா, அத்மா, செபோயிம், கிபியா போன்ற பட்டணங்களின் பாவங்கள் போல ஓரின சேர்க்கையும் சபைகளில் அங்கீகரிக்கப்படுகிறது. இவைகள் எல்லாம் சாத்தானின் குள்ள நரி தந்திரங்கள். தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். சத்தியம் என்னும் கச்சையையும், நீதி என்னும் மார்க்கவசத்தையும், ஆயத்தம் என்னும் பாதரட்சையையும், எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தையும் பிடித்து கொண்டவர்களாயும், இரட்சணியம் என்னும் தலைசீராவையும், தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். ஜெபம். கர்த்தாவே, சாத்தானின் சதி திட்டங்களில் நாங்கள் சிக்கிக்கொள்ளாதபடி காத்தருளும். ஆமேன்.